Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்தது. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. போவாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சண்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த அன்னைக்கு மார்கழி 1. ஸோ வந்து அத்தை நல்லா கோலம்லாம் போட்டு அதுக்கு நடுவில் வந்து சாணியில் வந்து பிள்ளார் பிடிச்சி வச்சுருந்தாங்க. காலையில் வெள்ளனாவே ஒரு 5 o'clockலாம் எந்திரிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு நான் பால் ஆத்துறதுக்காக எந்திரிச்சிருந்தேன். என்னடா சவுண்டு கேட்குது இந்நேரத்துக்கு, இன்றைக்கி சண்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு பார்த்தேன். அத்தை வந்து கோலம்லாம் போட்டு அதுக்கு வந்து பிள்ளார் பிடிக்கிறதுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே ஆளுகளோட சவுண்டு கேட்டோன்னு கோழிகள்லாம் வந்து எந்திரிச்சிருச்சுங்க. அதை வந்து திறந்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கூண்டுக்கு நடுவில் வந்து கரெக்டாக நின்றுக்கிட்டே எல்லாம் கத்திக்கிட்டே நிற்கிறாங்க. 30 நாளைக்கு வைக்கணுமா?
ம்ஹும்.
ம்
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்,
ம்
30 நாளைக்கு இல்லை.
மார்கழி 30 பார்த்தீங்க அப்படின்னா அத்தை மேக்ஸிமம் வந்து நெளி கோலம் தான் போடுவாங்க. அவங்களுக்கு இந்த கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். பட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து கோலம் போடுறதுக்கெல்லாம் தெரியாது. வெத்தலை பாக்கு அது கூட வந்து பொறி கொஞ்சம் எல்லாம் ஸ்வீட்லாம் வச்சு அது கூட சாம்பிராணிலாம் வச்சு சூடம் பற்றி சாமி கும்பிட்றாங்க. மார்கழி 1 மட்டும் அந்த 1ஆம் தேதி மட்டும் இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கே தெரியாது. பட் வந்து நானே பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ மார்கழி 1 அப்படின்னா இப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிறத. பொதுவாக நாங்கள் திருப்பூரில் இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி 1 அப்படின்னா எல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு ஊற்றுவாங்க. அது நான் சின்ன வயசில் இருக்கையில் செஞ்சுருக்கேன். பட் வந்து இப்போல்லாம் அப்படிலாம் ஃபாலோ பண்ணலை. பட் வந்து இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. மார்கழி 1ஆம் தேதி காலையில் எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டு வாசலில் வந்து கோலம் போட்டு பிள்ளையார்லாம் பிடிச்சி வச்சு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொஞ்சம் வந்து பொறி கடலை அதெல்லாம் போட்டு வச்சு சாமி கும்பிட்றாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணீங்களா என்ன அப்படிங்கிற பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் அம்மாங்க வீட்லேயே வந்து எங்களுக்கு சேர்த்து வந்து மட்டன் குழம்பெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆஃப்டர்நூனுக்கு மேலே மணி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திண்டுக்கல் போகிற வேலை இருக்குது, அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே சேர்த்து எங்களுக்கும் செஞ்சுட்டாங்க. இட்லியும் மட்டன் குழம்பு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே செம்மையாக வந்து ஒரு புடி பிடிச்சாச்சு. சூடான இட்லிக்கு வந்து கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். உங்களில் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள்.
அப்பா வந்து இந்த பேண்ட் போடல, இந்த சட்டை போடுறாங்க. அந்த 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 பனி பொருள்
ஏ நீ தூக்கு தூக்கு,
இல்லவே அடிச்சிடல.
புடு புடு. பாப்பா போலாமா? வா போலாம். ஆளுக்கு மேலே கிளம்பிச்சுங்க.
மாட்டிக்க மாட்டிக்க.
ராஜாத்தி ரொம்ப நாளாக வந்து Magizhini யை கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. அப்படி பாப்பாவை அத்தை இருந்தால் இருந்துக்குவா, அதனால் வந்து அத்தையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறோம். எங்களுக்கு கொஞ்சம் திண்டுக்கல் போகிற வேலை இருக்குது. ரித்வினையும் சேர்த்து விட்டுட்டு போகிறது தான் பிளானு. பட் வந்து அங்கே போய் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி தெரியலை.
போயிட்டு எங்க வச்சான்?
எல்லாம் இங்கே தான் இருக்கு. போனோன்னு வந்து சித்தி தூக்குனாங்க. Magizhini வந்து ஒரே அழுக. என்ன பாப்பா ஃபெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி உங்கள் அம்மாவை இப்படி ஒட்டிக்கிட்ட, வா நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வந்து தூக்கிட்டு போகிறாங்க.
இருக்கா வெளிய?
நெட்ஃப்ளிக்ஸில் இல்லையா? ரீசார்ஜ் பண்ணலையா?
புது அக்கௌண்ட் பண்ணணுமா?
ஆ, புது அக்கௌண்ட் பண்ணணுமா?
புலி வேணும். ஏய்,
சரி, சன் டிவியில் புளி அவங்களுக்கு டிவி கனெக்ஷனே கிடையாது அவங்க வீட்டில்.
ஆமாடா,
சன் நெக்ஸ்டில் டேரெக்டாலாம் வராது,
நெக்ஸ்ட் மூவி வராது, மூவி வராது, பாட்டு.
சும்மா செல்லக்கடி.
அம்மா போட்டு வர வரைக்கும் ஓரேட்டமா இருக்கக்கூடாது.
திண்டுக்கல் போனோன்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜதி வந்து காலையிலே வந்து மட்டன் குழம்பு மட்டும் வச்சு வச்சுருந்தாங்க. சரி சிக்கன் எடுத்து கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா மதியத்துக்கு சமைச்சு வைப்பாங்க அப்படிங்கிறதுக்காண்டி சிக்கன் எடுக்க வந்துட்டோம். திண்டுக்கலுக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே, கடையெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியலை. என் ஃபோன் ரிப்பேர் பண்ணுறதுக்கு தாங்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஒன் ப்ளஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய ஃபோன் பார்த்தீங்கன்னா விவோ X17 Pro. So வந்து விவோ சர்வீஸ் சென்டர்லேயே போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி சண்டே இருக்குமா என்னமோன்னு தெரிலன்னு ஒரு ஆஸ்லேஷனில் போனோம். பட் வந்து கடை இருந்துச்சு. சரி கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் போனோம். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே தான் போயிட்டுருந்தோம்.
வந்துட்டோங்க. வந்தோடனே போய் ஃபோன் சென்டர்ல மொபைலை கொடுத்துட்டோம். அங்க 2 hours ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி வேற கூப்பிட்டு வந்திருக்கோம். எங்கடா போறதுன்னு யோசிச்சோம். நான் கூட வந்தோடனே வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சேன். பட் வந்து 2 மணி நேரம் கீழே நமக்கு ரொம்ப டைம் கேப் இருக்கு.
மணி இப்பயே 1 ஆச்சு. இன்னும் 2 மணி நேரம்னா 3 மணி ஆயிரும்.
ஆமா, அதனால சரி.
சரி என்ன பண்றதுன்னு தெரியல. சரி அக்கா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டோம்.
ஆமா, அவங்க டீச்சர் அக்கா வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. பிள்ளைங்களையும் பார்த்துட்டு
2-3 பிளான் பண்ணியிருந்தோங்க. காலையிலே ஒரு பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணி இல்லை வர ஆன்லைன்ட்டாங்க, அதுவும் கேன்சல் ஆயிடுச்சு.
ஆள் இல்லன்ட்டாங்க.
சரி ஃபோனையாவது கொடுத்துட்டு வந்துடும்னு பார்த்தா ஃபோனை வந்து கொடுத்தோன்னே 2 மணி நேரம் ஆகுன்ட்டாங்க. பார்த்தீங்கன்னா சொன்னீங்க 15,000 சொல்லியிருந்தேன்ல, அதில் ஒரு அது ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு இருக்காங்க.
அது என்னன்றத பாத்துட்டு இப்ப சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி பார்ப்போம், அது என்ன டிஸ்பிளே ஃபோனை வாங்கும்போது சொல்கிறேன் எப்படின்னு.
சரி, எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு சண்டே நமக்கு ஒரு டைம் கிடைச்சிருக்கு, போய் அட்லீஸ்ட் பாத்துட்டு வரலாம். எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு பிள்ளைங்களையும் பார்த்து.
ஆமாம்,
சரி வாங்க போலாம்.
பாடலாமா பாட்டு?
யாரை பார்க்க போகிறோம்?
அர்சனா
சென்னை சிட்டி போங்க.
ரித்வீனுக்கு சென்னை சில்க்ஸ்ல போய் அந்த ஃபன்லேண்ட்
போகையில் ஜூஸ் வேணும்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் கடையில் நிப்பாட்டுங்க, அவனுக்கு ஜூஸ் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு போகிற வழியில் வந்து நிறைய பேர் ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருந்தாங்க. மார்கழி ஒன்று நம்ம ஊர்லேயே வந்து மாலை போட்டிருப்பாங்க நிறைய பேர். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட்டாகி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு அது ஞாபகம் வந்துருச்சு, இங்கே நம்ம ஊர்லேயும் போடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் திண்டுக்கல் வந்துட்டு மொபைலை கொடுத்துட்டு சரி வெயிட் பண்ணுற கேப்பில் இங்கே டீச்சர் அக்கா அவங்க வீட்டுக்கு வந்தோம். அது வந்து ராஜாத்தி உங்களுக்கு தெரியாது. சரி அங்கே போயிட்டு வீடியோ கால் பண்ணிவிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அவங்களுக்கு, நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இவங்களுக்கே தெரியாது, நாங்களே சடனாக போனோம்.
சரி மோனி பாய். சரி போய்ட்டுல.
இருந்தோம். நானே பயந்துட்டேன். ஃபோன் வேற கிடைக்கல என் தம்பி. ஃபோன் வேற இன்னும் சர்வீஸ் முடியலைங்க. நாங்க டீச்சர் அக்கா வீட்டில் வெயிட் பண்ணோம், இன்னும் ஒரு 1 ஹவருக்கு மேல ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா தோட்டத்துல வந்து சோலார் வேலி வேற கொஞ்சம் லைட்டா வந்திருக்குங்க. மாமா வேற கால் பண்ணாரு. அது ஒரு 4 மணிக்குள்ள நம்மளும் போய் பார்க்கணுமே, ஏன்னா அதுக்கப்புறம் விட்டோம்னா யானை வந்துரும். சரின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். இன்னும் ராஜதி வீட்டுல தான் போய் சாப்பிடணும். ஆக்சுவலா அவங்களதான் வந்து மதியம் லஞ்ச் சமைச்சு வைங்கன்னு சொல்லிட்டு வந்திருந்தோமா. அதனால போய் சாப்பிட்டு பாப்பா அத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன ஊருக்கு போனோம். அதான் மணி வேகமா போறோம் அப்படி. இன்னைக்கு ஒரு வேலையும் ஆகலைங்கிற கொஞ்சம் அப்செட்ல மணி ஓட்டிட்டு இருக்கா. அப்படி மூஞ்சிலே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காட்டு, கோவமா இருக்கா அப்படி இல்ல. நீ போனதுக்கு ஒரு துப்பாக்கி தூக்கிட்டு வந்துட்டான், ஹர்சனோட துப்பாக்கிய. வந்தான்.
நல்லா இருந்துச்சா படம் காந்தாரா?
இந்த வா.
யாரு?
சரி வாங்க போலாம், வாங்க போலாம், நேரமாச்சு. மழை வேற பிடிச்சிருச்சு. Magizhini வர்றியா? போலாம். இங்கேயே இருந்துக்கிறியா? அக்கா கூட இருந்துக்கிறியா? சரி வாங்க போலாம். எந்திரிமா எந்திரிமா.
சரி நாளைக்கு கொடுத்து விடுங்க.
அப்புறமா கொடுத்து விடுறேன்.
கொடுத்து விடுங்க.
சாப்பிட்டு ஒரு 3:30க்கெல்லாம் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனோன்னா சரியான மழைங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ராஜித்யவங்க வீட்டில் வந்து காரை நிப்பாட்டிட்டு அவங்களோட பைக்கில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, நல்ல வேளை நம்ம வந்து காரில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். போகிற வழியிலே என்னை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மணி அத்தை அவங்கெல்லாம் வந்து இந்த சோலார் கொஞ்சம் வந்திருக்குன்னு சொன்னாங்க, அதை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க. என்ன வந்துச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்லிட்டு இருந்தார். 2 கம்பி வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மணி அஞ்சாச்சு. சரியான அம்மா, அதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா.
வீட்டுக்கு வந்துட்டு டக்குன்னு வந்து திரும்பி மொபைல் வாங்குறக்கா திண்டுக்கல் வந்து பைக்லேயே வந்து கிளம்பிட்டாருங்க. அவர் கிளம்பியில் வந்து சரியான மழை. நான் வேணாம் நாளைக்கு கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வேணாம் நம்ம போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி மட்டும் திண்டுக்கல் வந்துட்டார். அவர் போகையில் எனக்கு சரியான பயம், மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வேகமாக போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபோன் வந்து சூப்பராக வந்து டிஸ்பிளே மாற்றிட்டாங்க, ஒரு ரூபா கூட வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்பெஷல் வாரண்டியில் போட்டு நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விவோ சென்டரில் போனோடனே வந்து வாங்கிட்டு ஃபோனை வந்து அங்கேயே ஆக்டிவேட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
போடல. அதனால் வந்து டிஸ்பிளே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபால்ட் ஆனனால வந்து நமக்கு புது டிஸ்பிளே போட்டு தந்துருக்காங்க. இது உண்மையிலேயே எதிர்பார்க்காத ஒன்று, ரொம்ப சந்தோஷமான ஒன்று. Thank you Vivo.
தொடச்ச போயிருமா?
போட்டாங்க.
வரையிலே ஃபுல்லாக தொப்பையை நனைஞ்சிட்டு தாங்க வந்தார். என்னதான் ஜர்கின் போட்டிருந்தாலும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டாரு. வரையிலே வந்து ஹீட்ரு போட்டு வச்சுருந்தேன். சரி வந்தோடனே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து சூடாக இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்தோடனே வந்து இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காரு. விவோ சர்வீஸ் சென்டர் வந்து உண்மையாலுமே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. ஏன்னா நம்மளோட ஃபோன் வந்து வாங்கியே வந்து 2 இயர்ஸ் ஆச்சு. அதில் வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் தான். நம்மளோட டிஸ்பிளேல வந்து ஆட்டோமேட்டிக்காக அதான் வந்து ஒரு லைன் வந்து விழுந்திருக்கு. அவங்க வந்து நம்ம ஒன்று கீழே போட்டிருந்தாவோ இல்லை தண்ணிக்குள்ளே போட்டிருந்தாவோ அது வந்து நம்மளோட செல்ஃப் டேமேஜாக இருந்திருக்கும். பட் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை, நம்ம எதுவும் பண்ணலை. இன்னொன்று சர்வீஸ் சென்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மேபி அவங்க நினச்சிருந்தா வந்து நம்மக்கிட்ட வந்து போய் சொல்லியிருக்கலாம், உங்களோட டிஸ்பிளேல வந்து இப்படிலாம் ஆயிருக்கு, ஸோ வந்து 15,000 பணம் கட்டுங்க, 12,000 பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். எதுவுமே சொல்லலை. ஏன்னா நம்ம எதுவும் செய்யவும் இல்லை, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்த லைனு. அதனால் வந்து அவங்க ஃப்ரீயாகவே எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையாலுமே சூப்பரில். விவோ சர்வீஸ் சென்டருக்கு வந்து ஒரு திண்டுக்கல்லில் இருக்க விவோ சர்வீஸ் சென்டருக்கு வந்து ஒரு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ ஸ்பெஷல் வாரண்டி போட்டுருக்காங்க.
ஸ்பெஷல் வாரண்டியில்
இப்போ மாற்றினதுக்கு 3 மாதத்துக்கு
கேரண்டி.
3 மாதத்துக்கு கேரண்டி இருக்கு.
3 மாதத்துல திரும்பி எது ஒன்றாலும் திரும்பி சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
3 மாதத்துக்குன்னா நீ லிக்யூடு கீழே போட்டா இல்லை, மாட்டினதுல பிரச்சனை திரும்பி அது வாட்டி ஒரு கோடு வருது அப்படின்னா 3 மாதத்துக்கு வாரண்டி இருக்கு.
இப்போ வந்து அவங்க நினச்சிருந்தா இது இல்லைங்க, இது வந்து
பண்ணிடலாம், அவங்க நினச்சிருந்தா பண்ணிடலாம். ஆனால் நம்ம பார்க்க போகிறதில்ல, தண்ணி பட்டிருக்குங்க, சும்மா இது பட்டிருக்குங்க, நீங்கள் கீழே போட்டிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிடலாம்.
ஏன்னா உள்ளே உடச்சி நம்ம பார்க்க போகிறது இல்லை.
ஆனால் உண்மையாகவே நம்ம போடலை, அது தண்ணியும் படலை. பரவாயில்ல, நான் கூட இதுன்னு சொல்லலாம், உண்மையிலே அப்படிலாம் எதுவுமே பண்ணல, நம்பி வந்து பண்ணலாம்.
நம்ம விவோ சூப்பரானது தான். ஆனால் ஒருத்தவங்க கமெண்ட்ல வீடியோவில் சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த கோடு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது, எக்ஸ்டென்ட்டும் ஆகாதுன்னாங்க.
ஆமாம், ஆனால் கண்ணு வலிக்குதே.
அது உண்மைதான், ஆகவே இல்லை.
ஆனால் இது பார்த்தோம்னா
அந்த அந்த ஒத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு எரியும், பிரைட்னஸ் கூட வருது.
அதில் பிரைட்னஸ் கூட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நமக்கு வந்து கண்ணு பிரச்சனை பண்ணுச்சு.
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வந்து எப்படியோ நல்லபடியாக மாற்றியாச்சு. எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம். எனக்கு என்னடா பண்ண போகிறோம் இப்போ இவ்வளோ சிரமத்துலையும் இது ஃபோன் வேறையான்ற மாதிரி மனநலமை எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு.
ஆமாம் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஒரு ஃபோன் வாங்கணும்.
இதை எப்பயுமே சொல்ல முடியாது.
2 வருஷம் ஆச்சு, சொல்ல முடியாது. அதனால் ஒரு ஃபோன் வாங்கணும்.
ஸோ இந்த ஃபோனை நீ வச்சுக்குவேன்ற.
ஆமாம், இந்த ஃபோன் நான் வச்சுக்கேன். இருந்தாலும் ஒரு புது ஃபோன் வாங்குறதுக்கு பார்ப்போம். இன்னும் 2-3 மாதத்தில் ஐஃபோன் வாங்கிடலான்னு ஒரு முடிவில் இருக்கேன்.
ம்,
iPhone 15.
லோனை போட்டு வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாம், இப்போ இல்லை, ஒரு 2 மாதம் கழிச்சு இது ஓட்டு, ஒரு 2 மாதம் கழிச்சு ஐஃபோனே வாங்கிக்குவோம்.
போடுறதும் போடுறோம், இஎம்ஐ லைஃப்லேயே போகட்டுமே. ஆ
இஎம்ஐலே போட்டு ஒரு நல்ல ஃபோனாக வாங்கிக்குவோம்.
ம்,
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
மணியே இந்த வீடியோ இல்லை இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ என் கொடு.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
ஆ, உண்மையாக சொல்லப்போனால் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த உங்க கூட சொல்லணுங்க.
நாளைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
இன்னைக்கு காலையிலேருந்து அலைஞ்சு அலைஞ்சு அந்த மூஞ்சியிலே பாருங்களேன், கொஞ்சம் ஒரு ஒளிவட்டம், டயர்டு ஒளிவட்டம் தெரியுது.
ஆமாம், கழுத்து வலிக்குது. இல்லை இல்லை, கழுத்து தான் எனக்கு டயர்டு இல்லை, கழுத்து தான் எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது. அது என்னன்னு தெரியல.
ம்,
சரி, வீடியோ முடிச்சுக்கலாம்.
சரி முடி.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் அவ்வளோதானா?
பாய்.
Thanks for வாட்சிங் this video.
அதே.
மறந்து பாய்.